வணக்கம். நம்ம தமிழகத்தில் ஒரு பாம்பாட்டி இருக்கார், ஃபேமஸ் பாம்பாட்டி. ம். அவர் என்னென்னா எதையுமே வந்து டிவியை பார்த்து தெரிஞ்சுக்கிறவார். இப்படி நான் அசைச்சாலே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் யாருன்ட்டு. அது தூத்துக்குடி சம்பவமாக இருக்கட்டும், கரூரில் நடந்த துயர சம்பவமாக இருக்கட்டும். ஆமாம், மற்ற எதுக்கெல்லாம் வாய் திறக்க மாட்டார். மௌனமாக மௌனம் மௌனம் காப்பார். என்ன, நேற்று கூட சட்டப்பேரவையில் என்ன சொல்லியிருக்காரு, காவலர்கள் வந்து நான் பார்த்தேன், டிவியை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன், காவலர்கள் போதுமான காவலர்கள் இல்லை அப்படின்ட்டு. அதே தவெக தலைவர் விஜய் தான் சொன்னார், காவல்துறை இல்லைனாக்க நான் இதுக்குள்ளே வந்திருக்க முடியாது. முதல்ல வந்து அவர் வந்த உடனே அவர் சொன்ன ஒரு வார்த்தை என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, காவல்துறைக்கு நன்றி, என்னை வந்து சேஃபாக கொண்டாந்து அந்த கூட்டம் நடக்கிற இடத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க அப்படின்ட்டு. இப்போ எவ்வளோ ஒரு பைத்தியக்காரத்தனமாக இருக்குது பாருங்கள். இவர் தான் வந்து தமிழகத்தை மறுபடியும் மீட்க போகிறாராம். என்ன, கம்பராமாயணத்தை எழுதியது சேக்கிழாராம். ஆபிரகாம் லிங்கன்னு சொல்ல தெரியலை, அபரம் அபரம் அபரம்ங்கிறாரு. இந்த பாம்பாட்டியை வச்சா நீங்கள் வந்து, நான் என்ன சொன்னால், மக்கள்கிட்ட ஒரு அறிவார்ந்த தலைவரை தேர்ந்தெடுங்க. அறிவார்ந்த தலைவர்கள் தமிழகத்தில் இல்லையா சொல்லுங்கள்.